மாநிலம் முழுவதும் போராட்டங்கள் அதிகரித்து வருகின்றன. மக்கள் மனதில் கோபமும் ஏமாற்றமும் கொந்தளித்திருக்கிறது. ஆனால் இந்த நிலை குறித்து பேசுவதற்கு பதிலாக திமுக சார்பு ஊடகங்கள் உண்மையான மக்கள் பிரச்சினைகளை மறைத்து வேண்டும் என்றே வேறு விவாதங்களை முன்னிலைப்படுத்துகின்றன. மக்களின் அடிப்படை கோரிக்கைகள் பேசப்படாமல் ஜனநாயகன் படம் போன்ற சர்ச்சைகள் சமூகத்தில் அதிகமாக பேசப்படுகின்றன. இது மக்களின் கவனத்தை உண்மையான பிரச்சனைகளிலிருந்து திருப்பும் அரசியல் நாடகமாகவே பார்க்கப்படுகிறது. ஆனால் இந்த நாடகங்களுக்கு பின்னால் தமிழ்நாட்டின் பல பகுதிகளில் மக்கள் மாதக்கணக்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். முக்தாரை கைது செய்ய வேண்டும் என்று நாடார் அமைப்புகள் நீண்ட காலமாக போராடி வருகின்றனர். அவர்களின் குரல் இன்னும் ஆட்சியாளர்களுக்கு கேட்கவில்லை. அதேபோல் அரசு மருத்துவமனைகளின் முதுகெலும்பாக இருக்கும் செவிலியர்கள் மாதக்கணக்காக போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் அவர்களின் கோரிக்கைகளுக்கும் தீர்வு கிடைக்கவில்லை. நகரங்களையும் கிராமங்களையும் சுத்தமாக வைத்திருக்கும் தூய்மை பணியாளர்கள் தங்களின் வாழ்வாதாரத்திற்காக போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். மாவட்ட ஊராட்சி செயலாளர்கள், இடைநிலை ஆசிரியர்கள் என பல்வேறு துறைகளில் பணிபுரியும் அரசு ஊழியர்கள் தொடர்ந்து போராட்டத்தில் இருக்கிறார்கள். இப்போது பள்ளி குழந்தைகளுக்கு உணவு வழங்கும் சத்துணவு ஊழியர்களும் போராட்டத்திற்கு தயாராகி வருகின்றனர். அரசு ஊழியர்களுக்கு பென்ஷன் வழங்கப்படும் என்று கூறி பின்னர் அதை நடைமுறையிலிருந்து குறைத்தது திமுக அரசு. இதனால் ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் தங்களை ஏமாற்றப்பட்டவர்களாக உணர்கிறார்கள். வாக்குறுதிகளுக்கும் செயல்பாடுகளுக்கும் இடையிலான இந்த இடைவெளி மக்களின் நம்பிக்கையை சிதைத்துள்ளது. அனைவருக்கும் லேப்டாப் என்று அறிவித்த அரசு இறுதி ஆண்டு மாணவர்களுக்கு மட்டும் வழங்கி அதை ஒரு சாதனையாக விளம்பரப்படுத்தியது. மற்ற மாணவர்கள் புறக்கணிக்கப்பட்டனர். இது சமூக நீதி அல்ல, வெறும் அரசியல் நாடகம் என்றே மக்கள் பார்க்கிறார்கள். ஒரு காலத்தில் மகிழ்ச்சியின் அடையாளமாக இருந்த பொங்கல் பரிசு கூட இப்போது மக்களால் கொண்டாடப்படவில்லை. காரணம் விலை உயர்வு, வாழ்வாதார பிரச்சினைகள் மற்றும் எதிர்காலம் குறித்த அச்சம். பரிசுகளை விட மக்களுக்கு நிரந்தர தீர்வுகள் தான் தேவை. இவையெல்லாம் தனித்தனி பிரச்சனைகள் அல்ல, இது ஒரு ஆட்சியின் மொத்த தோல்வியை காட்டும் படம். உண்மைகளை எத்தனை நாட்கள் மறைத்தாலும் மக்களின் குரலை அடக்க முடியாது. தமிழ்நாடு அனைத்தையும் கவனித்து வருகிறது. வரும் காலம் இந்த ஏமாற்றங்களுக்கு நிச்சயம் ஒரு பதில் சொல்லும்.